அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆர்ஜராஜ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்பாங்க. சரி, போன எபிசோட்ல பார்த்திருப்பீங்க, அபிரகாம் கோராருக்கு போகின்றான். அபிரகாம் அந்த நாட்டை விட்டு பாலைவன பகுதியை சென்றான். அவன் காதேசுக்கும் சூருக்கும் நடுவிலுள்ள கோராரில் தங்கினான். அவன் கோராரிலேயே தங்கியிருந்த போது தன் மனைவி சாரலை சகோதரி என்று சொன்னான். அபிமோல கோரின் அரசன். அவன் சாரலை மிகவும் விரும்பினான். எனவே வேலைக்காரர்களை அனுப்பி அவளை கொண்டு வருமாறு சொன்னான். ஆனால் இரவில் தேவன் அபிமோலுக்கின் கனவில் வந்து பேசி, நீ மரித்து போவாய், நீ கைப்பற்றிய பெண் திருமணம் ஆனவள் என்றார். ஆகையால் அபிமோலக் சாரலை தொடவே இல்லை. அவன் தேவனிடம், கர்த்தாவே, நான் குற்றமுடையவன் அல்ல, ஒன்றும் தெரியாத அப்பாவி, நீர் கொள்வீரா? அபிரகாமே என்னிடம் இவள் என் சகோதரி என்று சொன்னான். சாரலும் அபிரகாமையே இவர் என் சகோதரன் என்று கூறிவிட்டாள். நான் அப்பாவி, நான் வேண்டுமென்றே இதை செய்யவில்லை என்றார். தேவன் அவனிடம், நீ என்ன மனநிலையில் இதை செய்தாய் என்று எனக்கு தெரியும். நீ என்ன செய்கிறாய் என்பது உனக்கு தெரியாது. நீ எனக்கு எதிராக பாவம் செய்யாதபடி நான் உன்னை காப்பாற்றினேன். நீ அவளை தொடாதபடி நானே உன்னை தடுத்தேன். ஆகவே அபிரகாமிடம் அவன் மனைவியை திரும்பி கொடுத்துவிடு. அபிரகாம் ஒரு தீர்க்கதரிசி, அவன் உனக்காக ஜெபிப்பான், நீ வாழ்வாய். ஆனால் நீ சாரலை அபிரகாமிடம் திருப்பி கொடுக்காவிட்டால் நீயும் உன்னை சேர்ந்தவர்களும் மரித்து போவார்கள் என்று அறிந்து கொள் என்றார். எனவே மறுநாள் அதிகாலையில் அபிமோலக் தன் வேலைக்காரர்களை அழைத்து நடந்தவைகளை பற்றி கூறி அவர்கள் பயந்தார்கள். பிறகு அபிமோலக் அபிரகாமை அழைத்து அவனிடம், நீ ஏன் எங்களை இதுபோல் செய்தாய்? உனக்கு எதிராக நான் என்ன செய்தேன்? அவள் உன் சகோதரி என்று ஏன் பொய் சொன்னாய்? எனது அரசுக்கு நீ நிறைய தொந்தரவுகளை கொடுத்து விட்டாய். நீ இவ்வாறு செய்திருக்க கூடாது. நீ எதற்காக பயந்தாய்? ஏன் இவ்வாறு செய்தாய் என்று கேட்டேன். பிறகு அபிரகாம், நான் பயந்து விட்டேன். இந்த இடத்தில் உள்ள எவரும் தேவனை மதிக்க மாட்டார்கள் என்று நினைத்தேன். சாரலுக்காக என்னை எவராவது கொன்று விடுவார்களோ என்று நினைத்தேன். அவள் எனது மனைவி, ஆனால் அவள் என் சகோதரியும் கூட. அவள் என் தந்தைக்கு மகள், ஆனால் என் தாய்க்கு மகள் அல்ல. தேவன் என்னை என் தந்தையின் வீட்டிலிருந்தே வெளியே கொண்டு வந்து என்னை பல்வேறு இடங்களில் அலைந்து திரியும்படி செய்திருக்கிறார். அப்போதெல்லாம் சாரலிடம், நாம் எங்கு சென்றாலும் நான் உன் சகோதரன் என்று சொல்லு என்று கேட்டுக்கொண்டேன் என்றான். என்ன நடந்தது என்பதை அபிமோலக் புரிந்து கொண்டான். எனவே சாரலை திருப்பி அபிரகாமிடமே அனுப்பிவிட்டான். அவளுக்கு சில ஆடு மாடுகளையும் அடிமைகளையும் கொடுத்தான். பிறகு உன்னை சுற்றிலும் பார், இது எனது நிலம், நீ விரும்புகின்ற எந்த இடத்திலும் வாழலாம் என்றான். அவன் சாரிடம், நான் உன் சகோதரன் அபிரகாமிடம் 1000 வெள்ளி காசுகள் கொடுத்தேன். நடந்தவற்றுக்கு வருத்தம் தெரிவிக்க அவ்வாறு செய்தேன். நான் செய்தது சரியென்று எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்றான். கர்த்தர் சாரலின் நிமித்தம் அபிமோலிக்கின் குடும்பத்தில் எவருக்கும் குழந்தை இல்லாமல் இருக்கும்படி செய்திருந்தார். இப்போது அபிரகாம் தேவனிடம் வேண்டிக் கொள்ளவே தேவன் அபிமோலக், அவனது மனைவி மற்றும் வேலைக்கார பெண்கள் அனைவரையுமே குணப்படுத்தினார். இப்ப என்ன அப்படின்னா இதோட விளக்கத்தை பார்ப்போம். இப்ப அபிராம் இருக்கார்ல, அவருக்கு வந்து இயேசு கிறிஸ்து என்ன பண்ணார்னா அபிரகாம் அப்படின்னு சொல்லி பேர் மாத்தினார். ஸோ பேர் மாத்தினதுக்கு அப்புறம் அவருடைய மனைவியை கூப்பிட்டு நீ எல்லா இடத்துக்கும் போய் வாப்பா அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளை ஒரு பிறப்பிக்கிறாரு. அந்த கட்டளையின் படி பாத்தீங்க அப்படின்னா இந்த அபிரகாம் என்ன பண்றாரு அப்படின்னா, சரி நான் நட சுத்துவோம் அப்படின்னு சுத்துறப்ப வந்து டக்குன்னு கோர் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து தங்குறாப்ல. அந்த நாட்டோட அரசன் பேர் பாத்தீங்க அப்படின்னா அபிமோலக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மன்னர் ஆண்டுகிட்டு இருக்காரு. ஸோ இந்த அபிமோலக் என்ன பண்றாரு அப்படின்னா, ஆல்ரெடி வந்து நம்ம அபிரகாம் என்ன பண்ணிருக்காரு, இங்க வர்றதுக்கு முன்னாடியே தன்னுடைய மனைவி சாரல்கிட்ட என்ன சொல்லி கூட்டுறாருன்னா, இங்க பாருமா, அங்க போனா என்ன வேணாலும் நடக்கலாம், சோ அதனால வந்துட்டு நீ என்ன பண்ற, சகோதரன் சொல்லு, ஏற்கனவே ஒரு இடத்துல சொன்னார்ல அது மாதிரி சொல்லுன்னு சொல்லி தான் கூட்டு வராரு. சோ அதே மாதிரி அவங்களும் வந்து இது என்னுடைய சிஸ்டர், இது என்னுடைய பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி சொல்லிக்கிறாங்க. சோ இந்த நாட்டோட அரசர் அபிமோலக் என்ன பண்றாரு அப்படின்னா, சாரலை பார்த்தோன்னே நல்லா அழகா இருக்கு இந்த பொண்ணு, இவளை வந்து நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி ஆசைப்படுறாரு. ஆசைப்பட்டு அவங்களோட வேலைக்காரங்களை அனுப்பிச்சு, அதாவது அடிமையில அனுப்பிச்சு தூக்கிட்டு வாங்க வா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர் தூக்கிட்டு வந்துடுறாங்க. ஆனா வந்ததுக்கு அப்புறம் அன்னைக்கு நைட்டே கனவுல நம்மளுடைய இயேசு வந்து அவர் கனவுல போறாரு. யாரு? அபிமோலக்கோட கனவுல போய், இங்க பாரு அபிமோலக், ஒன்னு தெரிஞ்சுக்கோ, இந்த சாரல் வந்து அபிரகாமோட மனைவி, நீ முதல்ல அவளை திருப்பி அனுப்பி, அப்படி அனுப்பல அப்படின்னா கண்டிப்பா வந்து உன்னைய வந்து சபிச்சிருவேன், ரொம்ப வந்து நீ இப்ப வந்து சந்தோஷமா வாழ்ற இந்த வாழ்க்கை உனக்கு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிரட்டுறாரு. ஸோ இப்போ வந்து நம்ம அபிமோலக் வந்து கொஞ்சம் சந்தேகப்பட்டு, தேவனே நான் என்ன பண்ணேன், நான் தான் ஒண்ணுமே பண்ணல, ஆக்சுவலி அவங்களோட சிஸ்டர் அப்படின்னு சொன்னாங்க, ஸோ அதனால நான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன், அதனால தூக்கிட்டு வந்தேன், இதுல ஏன் தப்பு எதுவுமே இல்லையே, நான் அப்பாவி தானே அப்படின்னு கேட்கிறாரு. அம்மா நீ அப்பாவி தான், இருந்தாலும் சந்தர்ப்ப சூழ்நிலைமையால அவன் அந்த மாதிரி சொன்னா, நீ என்ன பண்ற, அந்த பொண்ணை திருப்பி அனுப்பி வச்சிரு அப்படின்னு சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அபிமோலக்கு மறுநாளே வந்து ஆளுகளை விட்டு நம்ம அபிரகாம கூட்டு வராப்ல. யோ எதுக்கு அப்படி ஒரு காரியத்தை பண்ண, அது உன்னுடைய சிஸ்டர் அவன் பொண்டாட்டி தானே, ஏன் அப்படி சொல்லாம விட்ட அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. அதே நேரத்தில் அவர் அபிரகாம் என்ன சொல்றாரு, இல்ல அரசே நான் பயந்துட்டேன், ஏற்கனவே ஒரு இடத்துக்கு போனப்ப என் பொண்டாட்டிட்ட அந்த விஷயத்தை சொல்லி வச்சிருந்தேன், ஸோ அதே தான் நாங்கள் இங்கேயும் மெயின்டைன் பண்ணிக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வந்து ஒரு பயத்துல சொல்லிட்ட, அதனால வந்து நான் உன் பொண்டாட்டி உன்ட்டே ஒப்படைச்சிடுறேன், தயவு செய்து இந்த இடத்த விட்டு போயிரு, என்ன உனக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆடு மாடு கோழியை கொஞ்சம் அடிமை, அது போக வந்து ஒரு 1000 பொற்காசு, அதாவது வெள்ளி காசுகள்ன்றாங்க. அந்த காலத்துல வந்து வெள்ளி காசுங்கிறதுக்கு ஒரு மதிப்பு இருந்துச்சு. ஸோ அதை வந்து கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் சாரல்கிட்டையும் சொல்றாரு அந்த மன்னர். சொல்லி இங்க பாருமா, நான் ஏதோ தெரியாம தப்புன்ட்டேன், என்ன மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்டயும் மன்னிப்பு கேட்டுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த அபிரகாம் வந்து கர்த்தர்கிட்ட வந்து வேண்டாரு, கர்த்தரே இங்க பாருங்க, அவர் வந்து என்னுடைய மனைவியை திருப்பி கொடுத்துட்டாரு, நீங்க அவர் மேல விட்டு அந்த சாபத்தை வந்து ரிட்டர்ன் எடுங்க அப்படின்றாரு. என்ன அப்படின்னா ஆல்ரெடி இவங்க தூக்கிட்டு வந்தாங்களே, பொண்ணை தூக்கிட்டு வந்தோடனே நம்ம கர்த்தர் என்ன பண்ணிட்டாருன்னா அந்த அபிமோலக்கோட குடும்பத்துல இனிமே வாரிசே பிறக்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு சாபத்தை விட்டுட்டாரு. இதனால என்ன ஆகுதுன்னா அங்க இருக்கிற பெண்கள் யாருமே கருத்தரிக்காம இருக்காங்க. ஸோ இந்த சம்பவத்துக்கு அப்புறம் நம்ம அபிரகாமே வந்து தேவன் கிட்ட வேண்டினதுக்கு அப்புறம் அந்த சாபத்துல இருந்து தேவன் என்ன பண்றாருன்னா அங்க இருக்கிற பெண்கள் அவங்களுடைய ஒய்ஃப் எல்லாத்தையும் வந்து ரிலீஸ் பண்றாங்க. அதாவது சாப விமோச்சனம் தர்றாரு. சரி, ஓகே, இப்போ இதுக்கான விளக்கம் முடிந்தது. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இறுதியாக சாரலுக்கு ஒரு குழந்தை அப்படிங்கிற தலைப்புல பார்க்க போறோம். இப்ப நம்ம கர்த்தர் சொல்லிட்டு போனார்ல சாரலுக்கு வந்து குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அது இப்பதான் வந்து பிறக்க ஆரம்பிக்குது. ஸோ அது எப்படி பிறக்குது என்னங்கிற டீடைல்ஸை பார்க்கலாம். கர்த்தர் சாரலுக்கு கொடுத்திருந்த வாக்குறுதியை நிறைவேற்றினார். சாரல் கர்ப்பமுற்றாள். அபிரகாமின் வயோதிக காலத்தில் அவனுக்கு ஒரு ஆண் மகனை பெற்றுக் கொடுத்தாள். இவையெல்லாம் தேவன் வாக்களித்தபடியால் நடந்தது. சாரல் ஒரு மகனை பெற்றெடுத்தாள். அபிரகாம் அவனுக்கு ஈசாக் என்று பெயரிட்டார். ஈசாக் பிறந்து 8 நாள் கழித்த போது அபிரகாம் அவனுக்கு விருதசேசனம் செய்து வைத்தான். தேவனின் ஆணைப்படி இவ்வாறு நடந்தது. ஈசாக் பிறக்கும் போதே அவனது தந்தை அபிரகாமுக்கு 100 வயதாகி இருந்தது. சாரல் தேவன் என்னை மகிழ்ச்சி அடைய செய்தார். இதை கேள்விப்படும் எவருமே என்னோடு சேர்ந்து மகிழ்ச்சி அடைவார்கள். அபிரகாமின் குழந்தையை நான் பெற்றெடுப்பேன் என்று எவரும் நினைத்திருக்க மாட்டார்கள். ஆனால் நான் இந்த வயோதிக காலத்திலும் அவருக்கு ஆண் பிள்ளையை பெற்றுக் கொடுத்தேன் என்றாள். இப்ப என்ன அப்படின்னா நம்மளுடைய அபிரகாம் இருக்கார்ல, அவருடைய மனைவி சாரல், இவங்களுக்கு வந்து இப்ப ஒரு குழந்தை பிறக்குது, ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தைக்கு ஈசாக் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நம்ம இந்த அபிரகாம் வந்து சாரல் வந்து குழந்தை பெற்றுக்கிறப்ப அபிரகாமுக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 வயதாயிருச்சு. ஸோ இவங்க வந்து ஒரு 100 வயசு, அவங்களுக்கு ஒரு 95 வயசு வச்சுக்கோங்க, ஒரு 5 வயசு 10 வயசு டிஃபரன்ஸ் வச்சுக்கோங்க. ஸோ இந்த வயசுலயே வந்து எனக்கு குழந்தை பிறந்துருச்சுன்னு சொல்லிட்டு சாரலும் கொஞ்சம் சந்தோஷப்படுறாங்க. அதே நேரத்தில் அபிரகாமும் பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. ஸோ இதை கேள்விப்படுற யாரா இருந்தாலும் சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து இது பண்ணிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்காங்க. அதுக்கடுத்து வீட்டில் வந்து ஒரு பிரச்சனை வருது. அதை பத்தின டீடைல் சொல்லியிருக்காங்க. வாங்க அதையும் பார்த்துடலாம். வீட்டில் பிரச்சனை தலைப்புல ஈசாக் பால் குடிக்க மறக்கும் நாளில் அபிரகாம் பெரிய விருந்து கொடுத்தான். ஆகார் என்னும் எகிப்திய அடிமை பெண் அபிரகாமின் முதல் மகனை பெற்றிருந்தாள். சாரல் அவனை பார்த்தாள். அவன் கேலி செய்து கொண்டிருப்பதை கண்டு அவளுக்கு அவன் மேல் எரிச்சல் வந்தது. சாரல் அபிரகாமிடம், இந்த அடிமை பெண்ணையும் அவள் மகனையும் வெளியே தள்ளும், நாம் சாகும்போது நமக்குரிய அனைத்தையும் ஈசாக்கே பெற வேண்டும். அந்த அடிமை பெண்ணின் மகன் அதில் பங்கு போடுவதை நான் விரும்பவில்லை என்றார். இது அபிரகாமுக்கு துயரத்தை தந்தது. அவன் தன் மகன் இஸ்மவேலை பற்றி கவலைப்பட ஆரம்பித்தான். ஆனால் தேவன் அபிரகாமிடம், அடிமை பெண்ணையும் அவள் மகனையும் பற்றி கவலைப்படாதே, சாரல் விரும்புவது போலவே செய். ஈசாக் ஒருவனே உனது வாரிசு. ஆனால் நான் உனது அடிமை பெண்ணின் மகனையும் ஆசீர்வதிப்பேன். அவனும் உன் மகன் போல் என்பதை அவனிடம் இருந்தும் ஒரு பெரிய தேசத்தை உருவாக்குவேன் என்றார். மறுநாள் அதிகாலையில் அபிரகாம் கொஞ்சம் தண்ணீரும் உணவும் எடுத்து அவற்றை ஆகாரிடம் கொடுத்தான். அவள் அவற்றை எடுத்துக்கொண்டு தன் மகனோடு வெளியேறி போயோர் சோபா பாலைவனத்தில் அலைந்து திரிந்தாள். கொஞ்ச நேரம் கழிந்ததும் தண்ணீர் தீர்ந்து போனதால் குடிப்பதற்கு ஏதும் இல்லாமல் போயிற்று. எனவே ஆகார் தன் மகனை ஒரு புதரின் அடியில் விட்டாள். ஆகார் கொஞ்ச தூரம் போய் உட்கார்ந்தாள். அவள் தன் மகன் தண்ணீர் இல்லாமலேயே மரித்து போவான் என்று எண்ணினாள். அவன் மரிப்பதை அவள் பார்க்க விரும்பவில்லை. எனவே அவள் அங்கேயே உட்கார்ந்து அழ ஆரம்பித்தாள். சிறுவனின் அழுகையை தேவன் கேட்டார். தேவதூதன் வானத்திலிருந்து ஆகாரை கூப்பிட்டு, ஆகாரே, உனக்கு என்ன நடந்தது? அஞ்ச வேண்டாம். கர்த்தர் சிறுவனின் அழுகையை கேட்டார். போய் சிறுவனுக்கு உதவி செய். அவனது கையை பிடித்து வழி நடத்தி செல். நான் அவனை ஏராளமான ஜனங்களுக்கு தந்தையாக்குவேன் என்றார். பிறகு தேவன் ஆகாரை ஒரு கிணற்றுக்கு பார்க்கும்படி செய்தார். அவள் அந்த கிணற்றின் அருகே சென்று தன் பை நிறைய தண்ணீரை நிரப்பியதுடன் தன் மகனுக்கும் குடிக்க கொடுத்தாள். அவன் வளர்ந்து ஆளாகும் வரை தேவன் அவனோடு இருந்தார். இஸ்மவேல் பாலைவனத்தில் வாழ்ந்து பெரிய வேட்டைக்காரனாக ஆனான். வில்லை பயன்படுத்த தெரிந்து கொண்டான். அவனது தாய் அவனுக்கு ஒரு மனைவியை எகிப்தில் கண்டுபிடித்தாள். அவர்கள் பாரான் பாலைவனத்தில் வாழ்ந்தனர். இப்ப என்ன அப்படின்னா, இதோடைய முழு விளக்கத்தையும் நான் உங்களுக்கு தெளிவா எக்ஸ்பிளைன் பண்றேன் பாருங்க. இப்ப சிம்பிளான விஷயம். இப்ப ஒரு வீட்டுல வந்து ஒரு வேலைக்காரங்க இருக்காங்க. சோ அவங்களுக்கு வந்து குழந்தை இருக்கு. இப்ப அந்த குழந்தைக்கு யார் அப்பா அப்படின்னா அந்த முதலாளி தான். ஏன்னா இந்த முதலாளி அம்மாவுக்கு குழந்தை இல்ல. சோ அவங்களுக்கு குழந்தை இல்லாதப்ப நமக்கு ஒரு குழந்தை வேணும், வாரிசு வேணுங்கிறனால சரி வேலைக்கார பொண்ணை வந்துட்டு தன் ஹஸ்பண்டோட இருக்க வச்சு ஒரு குழந்தைய பெத்துக்கிறாங்க. சோ அந்த குழந்தைய தன்னுடைய வாரிசா அறிவிச்சிடலாம்னு நினைக்கிறப்ப அங்கதான் ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, கடவுளோட அருளால இவங்களுக்கு வந்து ஒரு குழந்தை பிறந்துருது. சோ அந்த குழந்தை பிறந்தோன்னா என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா இது தன்னுடைய வாரிசு இல்ல, தன்னுடைய ரத்த பந்தம் இல்ல அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும்ல, அந்த பிரச்சனை தான் இந்த வீட்டுல வருது. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ஈசாக்குன்ற பையன் வந்து பிறந்ததுக்கு அப்புறம் சாரலுக்கு ஈசாக்குன்னு ஒரு பையன் பிறக்கிறான்ல, அவன் பிறந்ததுக்கு அப்புறம் அவன் பால் குடிக்க மறக்கிற அந்த ஸ்டேஜ்ல அபிரகாம் என்ன பண்றாரு அப்படின்னா பயங்கரமா விருந்துலாம் கொடுக்குறாரு. விருந்து கொடுத்து எல்லாருக்கும் வந்து எல்லாமே பண்றாருல. சோ அந்த நேரத்துல சாரல் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த ஆகாருங்கிற அடிமை பொண்ணை பாக்குறாங்க. பார்த்துட்டு இது என்னடா இவ தானே வந்து நம்ம ஹஸ்பண்டுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குழந்தை பெத்துக்கிட்டா, பட் இப்போ வந்து ஒருவேளை எங்க அவனுக்கு வந்து அந்த இது வந்துருமோ, வாரிசுரிமை முதல்ல வந்துருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வருது. ஸோ ஆட்டோமேட்டிக்கா வந்து எரிச்சல் வந்துட்டு. நார்மலா வந்து இப்போ ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா அங்கனக்குள்ள இருக்கவங்க சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருப்பாங்கல்ல. ஸோ இந்த ஆகாருங்கிற பொண்ணும் அவருடைய பையனும் வந்து சந்தோஷமா இருக்கிறத பார்த்து இவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி எரிச்சல் ஆகுது. எரிச்சலானோடனே அவங்களுக்கு வந்து பயம் வந்துருது. அது மாதிரி உடனே சாரல் என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம அபிரகாமை கூப்பிட்டு இங்க வாங்க, இந்த அடிமை பொண்ணையும் அவனோட பையனும் தயவு செய்து வெளியேற்றிருங்க. என்ன நம்ம சாகும்போது நமக்குன்னு ஒரு வாரிசு இல்லாம இருக்குன்னு தான் நினைச்சோம், ஆனா இப்ப நமக்குன்னு ஒரு வாரிசு வந்துருச்சு. சோ நமக்கு இனிமே ஈசாக்கு தான், நம்ம சொத்து பத்து எல்லாமே ஈசாக்கு தான் போகணும், இந்த அடிமைக்கு யாருக்குமே எதுவுமே போகவே கூடாது அப்படின்றாங்க. ஒரு அடிமையோட பொண்ணோட பையன் வந்து என்னுடைய கணவனுடைய சொத்துல பங்கு வைக்கிறதோ இல்லை என்கிட்ட பங்கு வைக்கிறதோ எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவளை வெளியே அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ இதை வந்து கேள்விப்பட்டோடனே என்ன ஆகுறாருன்னா, அபிரகாம் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுறாரு. என்னடா இது இப்படி சொல்றாளே, என்னதான் இருந்தாலும் நமக்கு முதல் பையன் வந்து இந்த இஸ்மவேல் தானே, நமக்கு வந்து அடிமை பொண்ணா இருந்தாலும் அவளுக்கும், அதாவது எனக்குன்னு பிறந்த ஒரு முதல் பையன் வந்து இஸ்மவேல் தான், இவ என்ன இப்படி சொல்றாளே அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொஞ்சம் யோசிக்கிறாரு. அந்த நேரத்தில் டக்குன்னு வந்து நம்ம அபிரகாமுக்கு வந்து தேவன் வந்து காட்சி அளிச்சு என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க வாரு அபிரகாம், நீ எதை வந்து குழப்பிக்காத, மனசை போட்டு உன் பொண்டாட்டி சொன்ன மாதிரியே செஞ்சிரு, அவங்கள வெளியே அனுப்பிடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்கள நான் பாத்துக்கிறேன், அவன் வந்து என்னதான் இருந்தாலும் உன் பையன் தான், நான் இல்லைன்னு சொல்லல, ஸோ அவனுக்கு வந்து என்னென்ன பண்ணணுமோ அவனுக்கு என்னென்ன பாதுகாப்பு கொடுக்கணுமோ அது எல்லாத்தையுமே நான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. சரி ஓகே, வேற வழி இல்லை, வந்து கடவுளே சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு முடிவெடுத்து அவர் வந்து ஆகாரை கூப்பிடுறாரு. ஆகாரையும் இஸ்மவேலையும் கூப்பிட்டு இங்க வாங்க, உங்களை வந்து நான் இந்த வீட்டை விட்டு அனுப்ப போறேன், தயவு செய்து கிளம்பிருங்க, இல்ல அப்படின்னா என் குடும்பத்தில் இன்னும் பிரச்சனை பெருசாகும் அப்படின்னு அவங்களும் புரிஞ்சுக்கிட்டு கிளம்புறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி, சாப்பாடு இதெல்லாம் கொடுத்து அனுப்புறாரு ஒரு அளவுக்கு. ஓகேவா? அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பாலைவனத்துல சுத்தி திரியிறாங்க. அந்த பாலைவனத்தோட பேர் பாத்தீங்க அப்படின்னா போயோர் சோவா அப்படிங்கிற ஒரு பாலைவன பகுதியில வந்து சுத்திட்டு இருந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்ககிட்ட அந்த தண்ணி சாப்பாடு எல்லாம் காலியானோடனே பாக்குறாங்க. ஆகார் வந்து பாக்குறாங்க, என்னடா இது, தான் பையன் வந்து தான் கண்ணு முன்னாடி செத்துருவான், இன்னும் கொஞ்ச நேரத்துல எப்படியும் தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம அவன் சாகிறத நம்மளால பார்க்க முடியாதே அப்படின்னு முடிவு பண்ணவங்க டக்குன்னு ஒரு புதர் பக்கத்துல வந்து உட்கார வச்சுட்டு இங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தனியா கொஞ்ச தூரம் தள்ளி போய் அங்க உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அதை நினைச்சு என்னடா நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிப்போச்சே அப்படின்னு. அதே நேரத்துல இந்த குழந்தைய வந்து அழுக ஆரம்பிக்குது. ஏன்னா இவன் வந்து சின்ன பையனா தான் இருக்கான். ஓகேவா? இவங்களோட பையன் வந்து சின்ன பையனா தான் இருக்கான். ஸோ அந்த நேரத்துல வந்து அந்த குழந்தை வந்து அழுகிற சவுண்ட் எங்க கேக்குது? நம்ம தேவன் அதாவது இயேசு கிறிஸ்துக்கு கேக்குது. கேட்ட உடனே வந்து அவர் வானத்துல இருந்து அங்க இருக்க தேவதூதர் ஒரு 2 பேரை அனுப்பிச்சு வைக்கிறாங்க. அதுல தேவதூதர் அனுப்பிச்சு போய் அதை என்னன்னு பாருப்பா அப்படின்னு அவங்க வந்து நேரா இங்க வந்து நம்ம ஆகாரை பார்த்து, இங்க பாருமா, நீ ஒன்னும் வருத்தப்பட வேணாம், உனக்கு என்ன எது வேணுமோ எல்லாமே நாங்க செய்யறோம், தயவு செய்து முதல்ல நீ போய் குழந்தைய பாரு, அந்த குழந்தை அழுதது வந்து தேவனுக்கு கேட்டுருச்சு, ஸோ அவர் வந்து என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணி தரேன் இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு இவங்களும் கிளம்புறாங்க. இவங்க கிளம்பி கொஞ்ச தூரம் போனோடனே வந்து பாத்தீங்கன்னா அப்படின்னா ஒரு கிணத்தை பாக்குறாங்க. யாரு? நம்ம ஆகார் கிளம்பி போய் ஒரு கிணத்தை பாக்குறாங்க. ஸோ அந்த கிணத்துல இருந்து தண்ணி எடுத்துட்டு போறாங்க. அப்பயும் வந்து அந்த தேவதூதர் சொல்லியிருப்பாரு, உன் பையனை வழி நடத்திட்டு போ, அவன் கண்டிப்பா வந்து நிறைய குழந்தை பிறந்து அவனால வந்து மிகப்பெரிய ஒரு சந்ததியே உருவாகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஸோ இவங்களும் ஓகே அப்படின்னு அதை நினைச்சுக்கிட்டே போய் கிணத்துல தண்ணி எடுத்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு போறாங்க. அங்க போய் தண்ணியை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அந்த பையன் இஸ்மவேல் வந்து வளர்ற வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா தேவன் வந்து கூடயே இருக்காரு. அவர் தான் எல்லாத்தையும் கத்துக் கொடுக்குறாரு. கத்துக் கொடுத்து இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாலைவனத்துல ஒரு பகுதியில வாழ வைக்கிறாங்க. ஸோ அவன் வந்து இஸ்மவேல் என்ன ஆகுதுன்னா அந்த வளர்ந்து ஒரு வாலிப பருவம் வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த வேட்டைக்காரனா மாறிடுறான். அம்பு எறிகிறது, வில் எறிகிறது, இதை மாதிரி நிறைய வித்தைகளை கத்துக்கிறான். இந்த நேரத்துல தேவன் வந்து நம்ம ஆகார்ட்ட சொல்லி, நீ வந்து இஸ்மவேலுக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வை, அவனுடைய சந்ததிகள் இனிமே தான் வளரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ அதனால நம்ம ஆகாரம் என்ன பண்றாங்க அப்படின்னா நம்ம இஸ்மவேலுக்கு எகிப்துல ஒரு பொண்ணை கண்டுபிடிச்சு அவங்கள கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அவங்க எல்லாருமா சேர்ந்து பாரான் அப்படிங்கிற ஒரு பாலைவனத்துல வாழ்ந்துட்டு வர்றாங்க. இதாங்க குடும்பத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனையினால தன்னுடைய இன்னொரு மனைவியை வந்து நம்ம அபிரகாம் இழக்கிறாரு. என்ன அப்படின்னா நான் இந்த இடத்துல ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன். எப்பயுமே மனுஷனோட மைண்டு ஆரம்பத்துல இருந்தே பாருங்க, நிறைய இந்த மாதிரி இதிகாச புராணங்கள் எல்லாத்துலயுமே பார்த்தாலுமே மனிதனுக்கு சுயநலம் அப்படிங்கிற ஒரு பார்சியாலிட்டியை வந்து இயற்கையாவே வந்து கடவுள் படைச்சிருக்காரு அப்படின்னு நினைக்கிறப்பதான் கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ஏன் அப்படின்னா இப்போ இவங்களுக்கு குழந்தை இல்லாம இருந்ததுனால தான் அந்த அடிமை பெண்ணை வந்துட்டு தன்னுடைய ஹஸ்பண்ட் கூட இருக்க வச்சு ஒரு குழந்தையை பெற்றுக்கிட்டு அந்த குழந்தையை நம்மளுடைய வாரிசை அறிவிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. பட் இவங்களுக்கு குழந்தை பிறந்தா என்னாச்சு, இது என் ரத்த சொந்தமே இல்ல, அந்த ரத்த சொந்தம் அப்படிங்கிற அந்த ஒரு அதாவது எப்படி சொல்றது, இதை இனவெறின்னு சொல்லலாம், இல்ல ரத்த வெறி, ஜாதி வெறிங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு விஷயம் தன் மனசுல இருக்கு. இது யாரோ அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்லேயே தான் இருந்திருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் பாத்தீங்க அப்படின்னா ஆதி காலத்துல இருந்து இருக்குங்கிறத தான் இந்த பைபிள்ல இந்த மாதிரி இடத்துலயும் சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே மக்களே, மீண்டும் நாளை சந்திக்கலாம். இதோட இன்றைய காணொலி முடிந்தது. நன்றி.